அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு பெரியவர், பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர், வீட்டில் தனிமையில் இருக்கிறவர், படித்தவர், மனைவி குழந்தைகளெல்லாம் இல்லை. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணம் அப்படின்னா எளிதில் அடுத்தவங்களை குறை கூறிட்டே இருப்பார். அவருடைய பக்கத்து வீட்டுக்கு ஒரு இளைஞன் குடி வர்றான். அவன் ஒரு ஆக்டிங் டிரைவர் வேலை. ஆக்டிங் டிரைவர்னால் தெரியும் இல்லைங்களா? எப்போ கூப்பிட்டாலும் போகணும், எந்நேரம் கூப்பிட்டாலும் போகணும். அதுக்கு டைமிங் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நள்ளிரவில் போவான், காலையில் வருவான், இப்படி போயிட்டுருக்கிறான். இப்போது அவருக்கு அவனை பார்த்தோன்னையும் இவன் ஒரு வேளை திருடனாக இருப்பானோ அப்படின்னு அவருக்கு தோண ஆரம்பிக்குது. இந்த எண்ணம் அவருக்கு ரொம்ப வலுப்பெறுது. ஏன்னா அவருக்கு அவருடைய குணம் தான் எதையுமே எதிர்மறையாக குறையாக பார்க்குறவர் இல்லைங்களா? அவர் அவரை பற்றி, அந்த இளைஞனை பற்றி அவருடைய நண்பர், காய்கறி விற்கிறவங்க, அப்படி இப்படின்னு அந்த காலனியுடைய வாட்ச்மேன் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் தன்னோட சந்தேகத்தை சொல்கிறார். இந்த வதந்தி அப்படியே மெல்ல பரவுது. அந்த ஆள் திருடன் திருடன். ஒரு கட்டத்தில் போலீஸே வந்து சந்தேகப்பட்டு அவரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போது அவன் அப்பாவி, நான் டிரைவர் அப்படின்னுலாம் சொல்கிறான். சொல்லி வாதாடி அவன் வெளியில் வந்துடுறான். ஆனால் அந்த டிரைவருக்கு அதனால் மன உளைச்சல் இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே இந்த பெரியவரால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கேஸ் போடுறான். அப்போது அந்த முதியவர் சொல்கிறார், நான் யாரையும் காயப்படுத்தலையே, வாய் வார்த்தையே ஏதோ சொன்னேன், அவ்வளவுதானே, இதுக்கு எப்படி நான் பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்சம் கூட தான் செஞ்சது தப்புன்னு சொல்லி அவர் ஒத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவர் டிரைவர் என்ன சொல்கிறாரு, போலீஸ் கூட என்னை பிடிச்சிட்டு போயிட்டு என் மன உளைச்சலாகி எல்லாத்துக்கு முன்னாடியும் நான் திருடன்னு சொல்லி என்னை நிற்க வச்சது இவரனால தானே, என்னால் இதை ஒத்துக்கவே முடியாது, இவர் பரப்புன வதந்தினால தான் இது நடந்ததுன்னு அவர் சொல்கிறார். ஆனால் டிரைவர் என்ன சொல்லியும் அவருடைய நிலைமையை அந்த பெரியவர் புரிஞ்சிக்கவே இல்லை. அப்போது அந்த நீதிபதி என்ன சொல்கிறாரு, அந்த பெரியவர் கூப்பிட்டு, பெரியவரை நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டாக்காரரை பற்றி என்ன நல்லா சொன்னீங்களோ அதை அத்தனையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. நீங்கள் சொன்ன எத்தனை விஷயத்தையும் பேப்பரில் எழுதி துண்டு துண்டாக கிழிச்சு நீங்கள் போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு துண்டாக போட்டுக்கிட்டே போங்க, நாளை காலையில் வாங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நாள் அந்த பெரியவரும் டிரைவர் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த நீதிபதி அந்த பெரியவரை பார்த்து கேட்குறாங்க, நான் சொன்னதை செஞ்சிங்களா? ஆமாம் ஐயா செஞ்சேன். சரி, நேற்று நீங்கள் வீசி எறிஞ்ச அந்த காகித துண்டுகள் எல்லாத்தையும் சேகரித்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் நான் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி ஐயா முடியும்? அந்த காகித துண்டுகளைத்தான் நான் காற்றுல பறந்து செதறிடுச்சே, அதை போய் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த நீதிபதி சொல்கிறாரு, முடியாது இல்லைங்களா, அப்படி தாங்க நீங்கள் சொன்ன வார்த்தைகளும் திரும்ப பெற முடியாதுங்க, ஒருவருடைய வாழ்க்கையவே பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவைங்க அப்படின்னு அவர் சொல்கிறார்.
முதியவர் திருந்துறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயங்க. நம்மள நிறைய பேர் எப்படி தாங்க இருக்கிறோம். அடுத்தவங்களை பற்றி ஒன்றுமே தெரியாமல், அவங்க யார் என்ன எதுனே தெரியாமல் நம்மளாக ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், அதாவது முன்முடிவு எடுத்துட்டு அவங்க இப்படித்தான் அப்படின்னு நம்ம தப்பாக நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க மனசுலையும் அதை விதைக்கிறோங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம செய்யறதுலையே மாபெரும் குற்றங்கிறது இதுதாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.